நம்முடைய நிறைய பேருடைய வீடுகளிலே நிறைய டாய்ஸ் வந்து அதிகமாக வாங்கி கொடுக்குறாங்க பாருங்களேன். அந்த பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டாய்ஸை உடைப்பாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு அந்த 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 டைமுக்கு மட்டும் வாங்கி கொடுக்குறாங்க பாருங்க. சில பிள்ளைகள் வந்து அவ்வளோ அழகாக அதை பத்திரமா வச்சுப்பாங்க. ஏன்னா ரொம்ப ஈஸியாக டக் டக்குன்னு வாங்கி கொடுக்குறதுனால அவங்களுக்கு என்ன பண்ண தெரியல அப்படின்னா அதனுடைய மரியாதையே தெரியாமல் போயிருது. அதனால ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பாக கர்த்தர் வாக்கு கொடுக்குறாரு. இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தாரு, நீ நம்புகிறது அவராலே, நீ நம்புகிறது அவராலே வரும். ஆனா உங்க மனசுக்குள்ள ஒரு திட்டம் போட்டு அவ்வளவுதான் பிடிச்சிடலாம், தூங்கி அதை பிடிச்சி மேலே ஏறிடலாம், அவ்வளவுதான் தூக்கிடலாம், அவ்வளவுதான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல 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 இல்ல, ஆண்டவர் வெயிட் மகனே, நீ கடினமான பாதையில தான் நீ என்ன பண்ணணும்னா நடந்து வரணும். ஆண்டவர் நிறைய பேரை பார்த்து அப்படிதான் சொல்றேன். இல்ல மகனே, ஒருவேளை இந்த ஜெபத்தில் இருக்கிற யாராவது இந்த பாதையில தான் நான் கடந்து போகணுமா, ஏன் எனக்கு என் ஃப்ரெண்ட் அப்படியே போனோன்னு அடைஞ்சிட்டான், அவன் அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள இருந்துச்சுன்னா நான் சொல்றேன், நீ கரெக்டான வேலை கர்த்தர் உன்னை கொண்டு போறாரு, சரியான பாதையில கர்த்தர் உங்களை நடத்துறாரு. அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமென். இது கெட்ட பாதை கிடையாது, இது உடைக்கிற பாதை கிடையாது. உங்க பிள்ளை இந்த மாதிரி ஒரு பாதையில இன்னைக்கு கடந்து போகுதுன்னா நான் நம்புறேன், நீங்க என் பிள்ளைய ஆண்டவர் ஏன் இந்த பாதையில நடத்துறாருன்னு கேட்க வேண்டாம். கர்த்தர் உங்க பிள்ளைய சரியான பாதையில நடத்துறாரு. கர்த்தர் உங்க மகனை சரியான பாதையில நடத்துறாரு. இதுதான் அவனுக்கு சரியான பாதை, அவனை உருவாக்கக்கூடிய பாதை இதுதான், அவர்களை வழிநடத்தக்கூடிய பாதை இதுதான். இந்த பாதையில நிர்மூலமாக மாட்டீங்க, இந்த பாதையில நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க. இந்த பாதையில வேதம் சொல்லுது, அவனுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அவனுக்கு முன்பாகவே கர்த்தர் தூதனை அனுப்பி இருக்கிறார். உங்க பிள்ளைக்கு முன்னாடி கர்த்தர் ஒரு தூதன் கடந்து போறாரு. உங்க பிள்ளை அந்த பாதைக்கு கடந்து போறதுக்கு முன்னாடியே கர்த்தர் உங்க பிள்ளைக்கு முன்னாடி கர்த்தர் தூதனை அனுப்பிவிட்டார். அதனாலே நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், உங்க பிள்ளை அதுல மூழ்கி போக மாட்டான். உங்க பிள்ளை அதுல மூழ்கி போக முடியாது. நீங்கள் அதுல மூழ்கி போக மாட்டீர்கள். நம்புறவர்கள் கரங்களை மேல தட்டி, கர்த்தாவே நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற கடினமான பாதைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், கடினமான பாதைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.